Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஆர்டர் வந்திருக்குங்க. பொள்ளாச்சியிலேருந்து ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருக்காங்க. அவங்களுக்காக தான் இந்த ஒயர்லாம் நான் வந்து எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இதை பேக் பண்ணி அவங்களுக்கு அனுப்பிவிட போகிறோம். அவங்களுக்கு என்னென்ன ஒயர் அனுப்புகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாங்களா? டிஸ்கோ ஒயரில் பிங்க் கலரில் ரெண்டு, மயில் கலரில் ரெண்டு, ரெட் கலரில் ரெண்டு. டிஸ்கோ ஒயரில் பார்த்தீங்கன்னா ஆறு ரோல் வந்து அனுப்புகிறோம். அடுத்தது க்ரீனில் Deluxe wire தான் கேட்டிருக்காங்க. இது எல்லாமே Deluxe wire தான். ஆறு ரோல் மட்டும் டிஸ்கோ ஒயர் வந்து கேட்டிருக்காங்க. ப்ளூ கலரில் ரெண்டு, இந்த க்ரீன்லேயும் ரெண்டு, பிங்க்கில் பார்த்தீங்கன்னா ரெண்டு, பீச் கலரில் ரெண்டு, எல்லோவும் ஒயலட்டும் ரெண்டு கேட்டிருக்காங்க. இது ரெண்டும் ஒவ்வொரு ரோல் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி ஆரஞ்சுலேயும் க்ரீனும் கேட்டிருக்காங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா இருபது ரோல் வந்து கேட்டிருக்காங்க. இந்த இருபதையும் நம்ம அவங்களுக்கு அனுப்பிவிட போகிறோம். இது கூடவே அவங்க பீட்ஸ் கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம அதையும் பார்க்கலாம். இப்போ இந்த இருபது ரோல் கூட நமக்கு பீட்ஸும் சேர்ந்து கேட்டிருக்காங்க. இருபது ரோல் ஒயரும் பீட்ஸும் சேர்ந்து கேட்டிருக்காங்க. அவங்களுக்காக ஆம்லா பீட்ஸ் தான் கேட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா பத்து பாக்கெட் கேட்டிருக்காங்க. கூடைக்கு நம்ம குமிழ் வைப்போம் பார்த்தீங்களா, இதுவும் கேட்டிருக்காங்க. இப்போ இது எல்லாம் வந்து அவங்களுக்கு நம்ம பேக் பண்ணி அனுப்பி விட்டுறலாம் sister. Okay sister, thank you for order. உங்களுக்கும் இதே மாதிரி ஒயர்கள் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி உங்களுடைய ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கிங்க. Thank you for வாட்சிங்.